எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், பங்குனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று ஆங்கில தேதி 1/4/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி காலை 10 மணி வரை, பின்பு சதுர்த்திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மதியம் 3:22 வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய யோகம் விஷ்கம்ப நாம யோகம் மதியம் 1:40 வரை, பிறகு பிருத்தி. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை 10 மணி வரை, பின்பு வணிசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம ராசி கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம் மதியம் 3:22 மணி வரை. இன்று வடக்கு திசை செல்பவர்களுக்கு சூலம், கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு போனாவே சிறப்பாக இருக்கும். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சந்திர பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பு வந்து என்னன்னு கேட்டோம்னா, இன்றைய ஜோதிட குறிப்பு செல்வ வளம் தரும் குறியீடு. மேக்சிமம் இந்த மாதம் வந்து நம்ம குறியீடு சம்பந்தமாகவே எளிமையான முறையில் வந்து வெற்றி அடைகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் செல்வ வளத்தை வந்து எப்படி பெருக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. நம்ம ராஜநிலையோட ராசி பலனை பார்த்துட்டு கடைசி அதை சொல்கிறேன். இன்னைக்கு மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79.
தவிர்க்க வேண்டிய எண் 78. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 83. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 76. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 77, தவிர்க்க வேண்டிய எண் 98. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 34. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, தவிர்க்க வேண்டிய எண் 11. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 13. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 17. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 43. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 38. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 58. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 44. இன்னும் சில பேர்த்துக்கு வந்து என்னன்னா, அந்த ராஜநிலை எண் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத சில சந்தேகம் இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. பொதுவாக நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, கட்டை விரலை எழுத சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு மார்க்கரில் வாங்கிக்கிங்க, கட்டை விரலை வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எழுதுறதே சில பேர்த்துக்கு சந்தேகமா இருக்கு. இப்படி இடது கை கட்டை விரல்ல இப்படி நீங்க வலது கையால வந்து இப்படி எழுதிக்கலாம், ரெகுலரா எழுதுற மாதிரி. இங்கே சார் கட்டை விரலை எழுதியிருக்கோம் சார், ஆனால் அழிஞ்சு போயிருது சீக்கிரத்துல அப்படிங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை எழுதுனாவே போதுமானது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் மதியம் சாயங்காலம் அந்த மாதிரி எழுதிக்கலாம், தவறு கிடையாது. இல்லைன்னா இன்னொரு இடம் சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அமைப்பில் வந்து சொல்லியிருப்போம். இங்கேயும் அழிஞ்சு போகுது. ஏன்னா நம்ம வண்டி ஓட்டுறோம், ஏதாவது திங்ஸ் எடுக்கும்போது அழியிறது வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த நாடி இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த சைடில் கூட எழுதிக்கலாம், இப்படி கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மேக்ஸிமம் இந்த இடத்துல வந்து எந்த பொருளுமே நமக்கு டச் ஆகாது. ஃபுல் ஹேண்டு போட்டாலும் நம்ம மடக்கி தான் ஒட்டுவோம். அப்போ வந்து இந்த இடம் வந்து டச் ஆகாது. அப்போ நீங்கள் காலையில் இந்த இடத்துல நீங்கள் எழுதிக்கிட்டாவே போதுமானது. இப்படியும் எழுதலாம், அல்லது வந்து இப்படியும் எழுதலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு சைட்லேயும் வந்து நீங்கள் வந்து எழுதிக்கலாம். கேமராவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் இப்படியும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எழுதிக்கிட்டாவே போதுமானது. ஓகேங்களா? இது எழுதுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த எண்கள் இருக்கு பார்த்தீங்களா, ராஜநிலை எண்கள், வலிமையான எண்ணை தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து குறித்து கொடுக்குறோம் டெய்லியும் 12 ராசிக்குமே. அப்போ என்ன ஆகும்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒவ்வொரு எண் கொடுக்குறோம். ஸோ இத்தனை நாள் வந்து நீங்கள் வந்து வழிபாட்டு முறைகளை வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. சில பேர் அது கூட வாய்ப்பு இல்லாமல் இருக்கும், நேரம் இல்லாமல் கூட இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த எண்களை வந்து நமக்கு தினைக்கும் டியூனப் பண்ண டியூனப் பண்ண டியூனப் பண்ண உங்கள் லைஃப்ல வந்து நீங்கள் சரியான டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும் இந்த ராஜநிலை எண்கள். ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுக்கு கொடுத்துருக்க ராசிக்கு உங்க ராசிக்கு உண்டான நம்பரை எழுதுங்க. உங்க மனைவிக்கு அவங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்ணெய் எழுத சொல்லுங்க. உங்க குழந்தைக்கு, உங்க அப்பா அம்மாவுக்கு. ஸோ இதை பார்க்குற நேயர்கள் அனைவரும் உங்களோட குடும்ப உள்ள நபர்களுக்கே நீங்கள் ஃபர்ஸ்ட் எழுதி வெற்றி அடைங்க. அதுக்கப்புறம் உங்க தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்களுக்கு வந்து நீங்க தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க முதல்ல வெற்றி அடையணும், அதுதான் எங்களோட வந்து நோக்கம். ஸோ இதில் வந்து டவுட் கிளியர் ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தோம், செல்வ வளத்தை வந்து எப்படி பெருக்கி கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ஜோதிட குறிப்பு இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷ தத்துவத்துக்கு எல்லா லக்னத்துக்கும் ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். ஓகேங்களா? அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து ரெண்டாம் இடங்கிறது ரிஷப வீடு. ஓகேங்களா? இந்த ரிஷப வீடோட சிம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காளை மாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வீட்டில் வந்து எவ்வளவு மாடு வச்சிருக்காங்களோ அதுதான் அவங்களோட செல்வத்தை குறிக்கும். ஒருத்தவங்க வீட்டில் 10 வீடு 15 மாடெல்லாம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ஒரு பண்ணையார் மாதிரி சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. 10-15 மாடுக்கு மேல வச்சு மெயின்டைன் பண்றாங்கன்னா அது மெயின்டைன் பண்றதுக்கான லேபர் வச்சிருப்பாங்க, தீவனம், விவசாய நிலம், அந்த மாதிரி எல்லாமே வச்சிருப்பாங்க. ஸோ அதனால வந்து அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மாடு எத்தனை எத்தனை எந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து அவங்க செல்வத்தை வந்து குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த காலத்துல இருந்தது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு அது குறைஞ்சாலும் அதோட சிம்பிளை வந்து நம்ம எங்க பார்ப்போம்னா ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ்ல வந்து பார்ப்போம். ஸோ ஷேர் வேல்யூ ஏறுதுனாவே வந்து அங்கோட சிம்பிள் வந்து காளை மாடு, எருதுவோட முகம் ஏறுகிறது தான் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்ப சூட்சமமாக வந்து பாருங்க, நமக்கு அந்த செல்வ வளத்தை தரக்கூடியது. ஏன்னா ஷேர் ஏறுச்சுன்னா நமக்கு லாபம் தானே. அப்ப அங்க சிம்பிள் வந்து என்ன வச்சிருக்காங்க, மறைமுகமாக எருது காளை மாட்டோட போட்டோ தான் அங்க வந்து ஷேர் மார்க்கெட்லயே வச்சிருக்காங்க. ஸோ அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த காளை மாடுக்கு உண்டான அமைப்பு எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குதுன்னு. சரி சார், இது நமக்கு எந்த அளவுல பயன்படும்? இப்ப நம்ம வந்து பணம் கொடுத்துருக்கோம், பணம் நம்ம கொடுத்த பணம் வரல அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு லோன் வாங்க போகலாம், தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்ணலாம்னா அந்த பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு போகும்போது காளை மாடோ அல்லது பசுமாட்டோ பார்த்துட்டு போனா அன்னைக்கு அந்த செயல் வெற்றி அடையும். ஓகேங்களா? நிதர்சனமான உண்மை. நீங்க 100% வந்து நம்பிக்கை இருக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? நம்பிக்கை இருந்தாதான் அது வெற்றியை கொடுக்கும். நீங்க போகும்போது மாடு தானா எதிர்த்தாப்புல வந்தாவே அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்படி இல்லை இன்றைய காலகட்டத்தில் அந்த மாதிரி இல்லைன்னா நீங்க ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு மாட்டுக்கு வந்து ஒரு வாழைப்பழம், ஒரு அகத்திக்கீரை பசு மாட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உணவை கொடுத்துட்டு அதை வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக பணம் சம்பந்தமான விஷயத்துல வந்து நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இன்னைக்கு உங்களோட ஜோதிட குறிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம்.